ஹலோ கைஸ், கேட்குதான்னு தெரியல. Welcome back to another video. So Baga பீச்சில் இருக்கோம் இப்போது. ஸோ காப்பிரைட் வருமான்னு தெரியல. எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சாங்ஸு மியூசிக்ஸு போயிட்டுருக்கு. ஸோ ஆனால் உள்ளே போய் உட்காந்து பார்த்தோம், எல்லாமே பெரிய ரேட்டு, எல்லாமே அதிகமாக சொல்கிறாங்க. அதிகமாக சரக்கு தான் ஓடிட்டுருக்கீங்க. ஸோ சவுண்டுனால நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. கொஞ்சம் தள்ளி வந்துட்டால் இருட்டாக வேறு இருக்கா, என் முகமே உங்களுக்கு தெரியல பாருங்கள். ஸோ ஃபுல்லாக பப்பு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நைட் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கலாம். நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். இந்த சாங்ஸ் எல்லாம் என்ன சாங்ஸ் தெரியல. ஸோ அப்லோட் பண்ணும்போது தான் தெரியும் காப்பிரைட் வருமா இல்லை வராதான்றது. ஸோ இங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
एक का बीस.
இதான வாடாபா பாகா பீச்செல்லாம் சுற்றி ரொம்ப டயர்டாகி இங்கே வந்து உட்காந்துட்டேன். ஸோ கோவாவில் பீச் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி பதினேழு பீச்சு கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் இப்போ நம்ம லாஸ்ட்டாக இப்போ நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா பாகா பீச் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, சென்னையில் மெரினா பீச்சு ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு கோவா பீச்சை கம்பேர் பண்ணும்போது அங்கே இருக்கிற அட்மாஸ்ஃபியரும் இங்கே இருக்கிற அட்மாஸ்ஃபியரும் பெருசாக வித்தியாசம்லாம் எனக்கு எதுவும் தெரியல. ஸோ நம்ம பெருசாக வெளியிலேருந்து கேட்போம், கோவா கோவான்னு சொல்லும்போது பெருசாக தெரிஞ்சுது. இங்கே வந்து பார்த்தா தான் சப்புன்னு இருந்தேனே சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி தாய்லாண்ட், இந்த பட்டாயா, புக்கெட்டு, பேங்காங்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா கோவா உங்களுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நான் போன வருஷம் இதே டைம் பார்த்தீங்கன்னா தாய்லாண்ட் போயிருந்தேன். ஸோ அங்கே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இங்கே கம்பேர் பண்ணும்போது ஜீரோ தான். ஸோ கோவா எனக்கு எதுவும் பெருசாக கனெக்ட் ஆகலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய கடைகள் அங்கெல்லாம் எல்லாம் எக்ஸ்பென்சிவ். நம்ம சப்போஸ் உள்ளே போனோம்னா ஒரு சின்ன பொருளுக்கே பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா அது ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. மற்றபடி ரொம்ப எக்ஸ்பென்சிவ், நல்லா ஏமாத்துறாங்க, அது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வண்டியோட ரெண்ட் என்ன, அப்புறம் சில விஷயங்கள்லாம் இருக்குது, நம்ம செலவு பண்ண விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக நெக்ஸ்ட் எபிசோடில் பார்ப்போம். ஸோ நைட் லைஃப் எனக்கு தெரிஞ்சு ஓகேவாக தான் இருக்குது, பெருசாக சூப்பர். ஒருவேளை ஃபேமிலியோடு வந்தனால எனக்கு அப்படி ஃபீல் ஆகுதான்னு தெரியல.
மற்றபடி ஓகே தான். ஸோ இன்னும் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய அப்டேட்ஸில் சந்திக்கலாம், நிறைய வீடியோஸில் சந்திக்கலாம். நாளைக்கு எங்கே போகிறேன்றதை காலைல வந்து சொல்கிறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.